Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம ஒரு கேள்விக்கான பதிலைத்தான் பார்க்க போகிறோம். நம்முடைய சப்ஸ்கிரைபர் நம்ம கிடத்துல கேட்ட ஒரு கேள்வி, இன்றைக்கு ரஷ்ய தேசம் பவர் இண்டெக்ஸ் ரேட்டிங்கில் நம்பர் 1ல இருக்கு. நம்பர் 2 என்ன கேட்குறாருன்னா, ரஷ்ய தேசம் உலகம் முழுவதும் மலிவான விலைக்கு பெட்ரோலை விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் எப்படி ரஷ்யாவை அழிக்க முடியும் என்று கேட்டிருக்கிறார். அது கூடவே ஒன்று சொல்லியிருக்கிறார், போதகர் தவறான போதனையை போதிக்கிறாரோன்னு சொல்லி எனக்கு சந்தேகம் இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இதற்கு பதில் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். முதலாவதாக ஒரு காரியம், ரஷ்யா பவர் இண்டெக்ஸ் ரேட்டிங்ல நம்பர் 1ல இருக்குன்னு அவர் சொல்லியிருக்கிறார். இது உண்மைதான். இந்த உலக பிரகாரமான காரியத்தில் இது உண்மை. ரெண்டாவது, ரஷ்யா மலிவான விலைக்கு பெட்ரோல் சப்ளை செய்து கொண்டிருக்கிறது. இதுவும் உண்மைதான். நான் இதை பொய் என்று சொல்லவில்லை. ஆனால் ரஷ்யா பவர் இண்டெக்ஸ் ரேட்டிங்ல நம்பர் 1ல இருக்கிறதுனாலேயோ, ரஷ்யா மலிவான விலைக்கு பெட்ரோலை விற்பனை செய்வதனாலேயோ ரஷ்யா காக்கப்படும் என்று நம்முடைய வேதத்தில் எந்த கூற்றும் சொல்லப்படவில்லை. இன்றைக்கு கிறிஸ்தவர்களிடத்திலே இந்த விஷயமானது காமனா பரவி இருக்கிறது. எப்படின்னா, உலகத்தில் உள்ள காரியத்தை வச்சு வேதம் சரியா தவறா என்பதை அவர்கள் சரிபார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி நம்ம ஒரு நாளும் செய்யக்கூடாது. வேதத்தில் இருக்கிறதை வைத்துதான் இந்த உலகம் சரியான பாதையில சென்று கொண்டிருக்கிறதா தவறான பாதையில சென்று கொண்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லி நம்ம இந்த விஷயத்தை அப்படியே உரசி பார்க்கணும். அதுதான் தான் என்ன சொல்றாங்கன்னா, பழைய விசுவாசிகளும் பழைய போதகர்களும் ஆவிக்குரிய தகப்பன்மார்களும் இந்த பரிசுத்த வேதாகமத்தை என்ன சொல்றாங்கன்னா, அதை உரைகளாக வச்சிருக்கிறாங்க. உலகத்தில் உள்ள ஒவ்வொரு காரியங்களையும் எடுத்து நம்ம தான் உரசி பார்க்கணுமே தவிர இந்த வேதத்தை எடுத்து உலகத்தோடு உரசி பார்க்க கூடாது. அப்படி செய்தால் நாம் யாவரும் கர்த்தரை பரீட்சை பார்க்கிறவர்களாக இருப்போம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சரி, நம்ம விஷயத்துக்கு வரலாம். இப்போ புதிய ஏற்பாட்டில் எந்த இடத்துல கோகு மாகோகு என்கிற தேசம் வருகிறது, நீங்கள் அதை விளக்குங்கள் என்று சொல்லி நமக்கு ஒரு சவாலான ஒரு கேள்வியை வச்சிருக்கிறாங்க. பழைய ஏற்பாட்டில் மட்டும் கோகு மாகோகு என்று குறிப்பிடப்படலை, புதிய ஏற்பாட்டிலேயும் இந்த கோகு மாகோகு என்கிற காரியம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். எங்க அப்படின்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் வசனங்கள் 8 மற்றும் 9 நமக்கு இதை தெளிவுபடுத்துகிறது. நான் உங்களுக்காக அந்த வசனத்தினுடைய சாராம்சத்தை மட்டும் நான் உங்களுக்காக சொல்லுகிறேன். அதாவது, ராஜாவுக்கு பிரியமான நகரத்தின் மீது கோகும் மாகோகு தன்னுடைய கூட்டங்களை கூட்டிக் கொண்டு வரும் பொழுது கர்த்தர் வானத்திலிருந்து அக்னி இறக்கி அவர்களை சங்கரிப்பார் அப்படின்னு சொல்லி நம்முடைய வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இதே காரியத்தை தான் எசேக்கியேலும் எழுதி வச்சிருக்கிறாரு. என்ன எழுதி வச்சிருக்கிறாரு? அக்னியினாலும் கந்தகத்தினாலும் நான் கோகோடே வழக்காடுவேன் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறாரு. இரண்டு பேரும் ஒரே சம்பவத்தை ஒன்று போல எழுதியிருக்கிறார்கள். ஆனால் இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி இருக்கும் பொழுது ஒரு சம்பவம் நடக்கப் போகிறது என்று எசேக்கியேல் எழுதி வச்ச காரியத்துக்கு யோவான் அதற்கான கன்ஃபர்மேஷனை எழுதுறாரு. அப்போ நல்லா கவனிச்சுக்கணும், இந்த பைபிள்ல இருக்கக்கூடிய எல்லா வசனங்களுக்கும் ஜோடி வசனங்கள் இருக்கும். அதை ஆவிதான் இணைக்கும். நம்ம பைபிள் படிக்கும்போது மட்டும்தான் இந்த காரியத்தை உணர்ந்து கொள்ள முடியுமே தவிர வேறு எந்த இடத்திற்கு போனாலும் இந்த காரியம், இந்த ரகசியம் உங்களுக்கு வெளிப்படுத்தப்படாது என்று சொல்லி இன்றைக்கான தியானத்தை நம்ம முடிக்க போகிறோம். மேலும் ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.